வணக்கம். பெருமாள் பாடல். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா. ஆதிசேஷனை பஞ்சனையாக அழகு லட்சுமியோ சாமரம் வீச, நிம்மதியாகவே துயில் கொண்டாயோ, கடைக்கண்ணால் கொஞ்சம் என்னை காண்பாயோ. கோவிந்தா கோவிந்தா, பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா. காவல் செய்யும் கண்களுக்கு தூக்கம் தோணுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? காவல் செய்யும் கண்களுக்கு தூக்கம் தோணுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? கொடுமையின் கைகளின் நகவிரல் நீளுதே, மோகமும் பாவமும் பூமியை ஆளுதே. உன்னை உன்னை எண்ணும் நெஞ்சமோ சோதனையை தாங்குதே. முரளி முரளிதரனே பிறந்து எழுவாய் உடனே, கருணை இல்லையா, கருணை இல்லையா? பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா, பரமதயாளா பரந்தாமா. காலம் இது கலிகாலம் தெரியவில்லையா? கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? காலம் இது கலிகாலம் தெரியவில்லையா? கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? இறைவன் தூங்கினால் இயற்கை தாங்குமா? மனங்கள் கதறுதே, வானமே மௌனமா? அலைமோதும் கண்களில் அருளாக ஓடிவா, அலைமோதும் கண்களில் அருளாக ஓடிவா. மனமோ மனமோ உனையோ தினமும் தினந்து உருக இரக்கமில்லையா? மனமோ மனமோ உனையே தினமும் நினைந்து உருக இரக்கமில்லையா? பார்க்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரம பரமதயாளா பரந்தாமா, ஆதிசேஷனை பஞ்சனையாக அழகிய லட்சுமியோ சாமரம் வீச நிம்மதியாகவே துயில் கொண்டாயோ. கடை கண்ணால் கொஞ்சம் என்னை காண்பாயோ. பார்க்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா, பரமதயாளா பரந்தாமா. கோவிந்தா கோவிந்தா. ரொம்ப நன்றி.